சின்ன பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் இருக்காங்க, கொஞ்சம் மிக்சட் குரூப்பாக இருக்கிறதுனால ஒரு சின்ன கேம் கொடுத்துட்டு பேசலான்னு. நான் கை தட்டுங்கன்னு சொல்லுவேன், நீங்கள் கை தட்டணும் ரெண்டு தடவை. ஒன் டூ, எங்கள் கை தட்டுங்க. அப்புறம் விரல் சுண்டுங்கன்னு சொல்லுவேன், அப்போ நீங்கள் விரல் சுண்டணும் ரெண்டு முறை. எங்கள் விரல் சுண்டுங்க. தொடை தட்டுங்கன்னு சொல்லுவேன், அவங்கவுங்க அவங்கவுங்க தொடையில் ரெண்டு முறை தட்டணும். எங்கள் தொடை தட்டுங்க. அப்புறம் நான் கால் தட்டுங்கன்னு சொல்லுவேன், உங்கள் காலால் தரையில் ரெண்டு தடவை தட்டணும். எங்கள் கால் தட்டுங்க. குட், பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, பரவாயில்ல. அப்புறம் நான் ஹலோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். நல்ல உற்சாகமாக ரெண்டு தடவை ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லணும். எங்கள் ஹலோ சொல்லுங்கள். அப்புறம் நான் ரெண்டும் செய்யுங்க அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவேன். அப்போ என்ன பண்ணணும், கை தட்டிட்டு விரல் சுண்டணும். மூணும் செய்யுங்கன்னு சொல்லுவேன், அப்போ கை தட்டிட்டு விரல் சுண்டிட்டு தொடை தட்டணும். நாலும் செய்யுங்கன்னு சொன்னால் கால் தட்டுறதை சேர்த்துக்கணும். அஞ்சும் செய்யுங்கன்னு சொன்னால் ஹலோ சொல்கிறத சேர்த்துக்கணும். ஓகேவா? டீலா? கரெக்டாக செஞ்சிடலாமா? பாருங்கள், இப்போ எத்தனை பேர் முழிச்சிருக்காங்கன்னு தெரிய போகுது. மகிழ்ச்சியாக இருந்தால் கைதட்டு. ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டீங்க போல். கரெக்டாக ரெண்டு தடவை தான் தட்டணும். மகிழ்ச்சியாக இருந்தால் கைதட்டு, மகிழ்ச்சியாக இருந்தால் கைதட்டு, மகிழ்ச்சியாயிருந்தால் அதை நீ உணர்ந்தால் கைதட்டு, மகிழ்ச்சியாயிருந்தால் விரல் சுண்டு, மகிழ்ச்சியாயிருந்தால் விரல் சுண்டு, மகிழ்ச்சியாயிருந்தால் அதை நீ உணர்ந்தால் இரண்டும் செய். நிறைய பேருக்கு கையது விரலுதுன்னு மறந்துருச்சு. மகிழ்ச்சியாயிருந்தால் தொடைதட்டு, மகிழ்ச்சியாயிருந்தால் உன் தொடைதட்டு, மகிழ்ச்சியாயிருந்தால் அதை நீ உணர்ந்தால் மூன்றும் செய். நிறைய பேருக்கு ஒண்ணுமே புரியல. மகிழ்ச்சியாயிருந்தால் கால் தட்டு, மகிழ்ச்சியாயிருந்தால் கால் தட்டு, மகிழ்ச்சியாயிருந்தால் அதை நீ உணர்ந்தால் நான்கும் செய். கொஞ்சம் பேர் வெறும் ஆக்ஷன் தான், பக்கத்தில் வந்து யார் பார்க்க போறா? மகிழ்ச்சியாயிருந்தால் ஹலோ சொல். ரொம்ப பசியோடு இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. மகிழ்ச்சி நல்ல உற்சாகமா. இன்னும் நிறைய டவுட் வருது, இவங்களுக்கு நிஜமாவே மகிழ்ச்சியாக தான் இருக்காங்களா அப்படின்னு டவுட் வர மாதிரி சொல்லக்கூடாதுல்ல. மகிழ்ச்சியாக இருந்தால் ஹலோ சொல், மகிழ்ச்சியாக இருந்தால் ஹலோ சொல், மகிழ்ச்சியாயிருந்தால் அதை நீ உணர்ந்தால் ஐந்தும் செய்.
அப்பாடா, முடிஞ்சிருச்சு. இதை செய்யும்போது எப்படி இருந்தது? ஆ
எல்லாத்தையும் எழுப்பி விட்டீங்க.
இல்லை, எப்படி இருந்துச்சு? ஹாப்பியாக இருந்ததா? ஏன் ஹாப்பியாக இருந்தது?
ரத்த ஓட்டம் கொஞ்சம் சூடா.
இதுக்கு முன்னாடி நம்ம கை தட்டியிருக்கோமா இல்லையா? இதுக்கு முன்னாடி நம்ம விரல் சுண்டி இருக்கோமா இல்லையா? அப்போல்லாம் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால நம்ம கை தட்டிருக்கோம். யாராவது நல்லா பேசியிருப்பாங்க, உற்சாகமாயிட்டோம், கை தட்டிருக்கோம், மகிழ்ச்சியானோம், கை தட்டினோம். அப்புறம் ஒரு நல்ல பாட்டை கேட்டோம், நல்ல ஹாப்பினஸ் கிடச்சிது, உடனே கேட்டு இதெல்லாம் ஏதாவது நடந்தால் நடந்திருக்கு. ஆனால் அப்படி இங்கே எதுவும் நடக்கலை. ஆனால் இதை செஞ்சதே ஹாப்பியாக இருந்ததே ஏன்? இப்போங்க இப்படி ஏதாவது நடந்ததா? ஒன்றுமே நடக்கலை. நான் சும்மா நிற்கிறேன், நான் ஏதோ ஒரு பாடினேன், நீங்களே தான் செஞ்சீங்க, நீங்களே மகிழ்ச்சி ஆகிட்டீங்களே, எப்படி?
சொன்னதை சரியாக செஞ்சிட்டோமேனு ஒரு சந்தோஷம்.
ஆஹா, பரவாயில்ல சார், த த தமிழ் ஆசிரியர் நிரூபிக்கிறாரு. ரைட். பாருங்க, இதை தனியாக செய்திருந்தால் இவ்வளோ மகிழ்ச்சி உண்டாயிருக்குமானா உண்டாயிருக்காது. ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சார் வீட்டில் போய் தனியாக செஞ்சாருன்னா என்ன ஆகும் மேடம்? ஆ, போகும்போது நல்லா தான் போனார், என்ன ஆச்சுன்னு தெரில அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டாக இல்லையா? அப்போ எல்லாரும் தனியாக செய்தால் ஒரு மகிழ்ச்சி உண்டாகாது, சேர்ந்து செய்தால்தான் மகிழ்ச்சி உண்டாகும். இப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகணும்னா நீங்கள் மட்டும் தனியாக செஞ்சீங்கன்னா மகிழ்ச்சி உண்டாகாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது நாங்கள் எல்லாரும் எல்லாத்தையும் சேர்ந்து செய்கிறதுனால தான். நான் இந்த நிகழ்வை அப்படி தான் பார்க்குறேன். கலையரசன் சார் வந்து தன்னை தனியாக பார்க்கல, நான் மட்டும்தான், நான் பெருசாக ஜெயிச்ச போதும் அப்படி எந்த இடத்துலையுமே அவர் பேசலை. அந்த இடத்த நான் ரொம்ப ரசித்தேன். சரி, சில பேர் குடும்பம்னா எதை நினைப்பாங்க, ஏன்னா தன் பெண்டு தன் பிள்ளை தன் மக்கள் தான் உண்டு அப்படியும் பேசலை. என்னை சார்ந்திருக்கிற எல்லாரும் நல்லா வரணும், அப்படி எல்லாரையும் தன் குடும்பமாக பார்க்கிற ஒரு இடத்துல நாம் இருந்தோன்னா நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கலாம், எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்தலாம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த கலையரசன் சாருக்கும் கிங் குடும்பத்தாருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.